உங்களை காத்து வச்சிருக்க அதிக என்ன சுணக்கம் கொண்டது. ஆமா, ஆனால் அதே நேரத்தில் அது மகிழ்வளிக்க முடியாதா? குறிப்பாக இன்றைக்கு எங்க குழுவின் முன்னால் எரிமலை போல குவிக்கப்பட்ட உணவுடன் இருக்கும்போது. நமது புதிய சவாலுக்கு வரவேற்கிறோம். நாங்கள் சிவப்பு மிளகாய் கொண்டு தொடங்க போகிறோம். இது மோசமாக இருக்கும். ஆ ஆ யாராவது எனக்கு உதவுங்கள். நான் பயப்படுகிறேன். நான் எரிந்து விடுவேன். இந்த வலியின் கோபுரத்தை பார்த்தாலும் நடுங்குகிறேன். சரி, இப்போது செல்வோம். சரி சரி, நான் முதலில் போவேன். எனக்கு வாழ்த்து கூறுங்கள் நண்பர்களே. இது நான் எதிர்பார்த்ததற்கு காட்டிலும் மோசமாக இருக்கிறது. நான் இதை படம் மூலம் முடி பெற மாட்டேன். நம்மால் இயலுமானால் தீயணைப்புத் துறையை அழைக்கலாம் என்று நினைக்கிறேன். நான் வலிமையான சிந்ததை செய்வேன். இல்லை, முடியாது. இது எரிகிறது. உடனே தீயை அணைக்கவும். பாருங்கள், ஐஸ் நீரும் செயல்படுகிறது. நான் இதை தயார் செய்து வைத்தேன். கவலைப்பட வேண்டாம். டெட், இந்த சவாலில் நீ செதுக்கினாய். அதன் முக்கியம் என்னை காப்பாற்றினாய். நன்றி. சரி, இது என்னுடைய முறை. உங்களை இருவரையும் சந்தித்தது மகிழ்ச்சி. நம் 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 நம். வாவ், என்னுடைய கடவுள், இவ ரொம்ப திக்கான மிர்ச்சி. வாவ், வூஹூ. ஐயோ, அது கீழே விழுந்தது. இப்போ அதை இப்படிதான் சாப்பிடணும். பார்ப்பதற்கு கூட வேதனை. இது சரிதான் இருக்கிறது. நான் இந்த முறை ஜெயிச்சேன் என்று நினைக்கிறேன். உண்மையிலேயே அது எப்படி சாத்தியம்? ஓ, காரம் தற்போது அதன் கொடிய மயிரை காட்டப்போகிறது என்று எண்ணுகிறேன். ஓ, இல்லை. அடடே, அது ஒளிர்வது. அடுத்து அதை விட நல்லது. அது எனக்கு கண் முந்துகிறது. கண்ணாடிகள் அதை சரி செய்வார்கள். நெருப்பை பயன்படுத்திக் கொள்றியாம? நான் உன் பின்னால் இருக்கிறேன் மாதிரி. நான் அவற்றை கையாள முடியும் அப்படின்னு சொன்னேன். அதையே நீச் பண்ண அந்த கண் பார்த்திருக்கோம். ஒரு சிறிய கம்மி கண்கொருள் ருசியாவே இருக்குது. 1 2 3. எனக்கு பல திறப்புகள். ஹூம். என் பரிமாறுதலுக்கு உங்க பங்கு ஏதும் இல்ல. ஹா, ஆம், முடியாது. இல்லை, இவற்றில் ஒவ்வொன்றும் என்னுடையது. இல்லை இல்லை இல்லை. ஹா, நான் தொடங்குகிறேன். ஹூம், இது நம்ப முடியாத வகையில் ருசியாக உள்ளது. பெரிய விருந்தாக இருந்தது. டேட், உன் ஜேயாக் அவளை பெரிய பயமாக குலைத்து விட்டது. ஓ, சிரிக்க வைக்காதா. நான் வரிச்சிடுறேன். இப்போ சாப்பிடுறேன். ஆஹா, வா. ஆம், இப்போது புரிகிறது. நன்றாகவே தின்னினேன். மிளகாயை விட நன்றாகவே இருக்கு. ஆம். ஹூம். மேரி, நீ யார்கள் தயார் என்றால் சொல்லு. சற்று மாயம் முதலில். வாவ், நீ எப்படி அது செய்தாய்? வாவ். ஆம், நீச்சல் பருவத்தை திறக்க நேரம். அருமை. தரேன் இன்ஷாட்ஸ்வெல்.
எங்க போறா? இங்கே நான் 10 மணியில் 10 ஒப்புக்கொண்டேன். நான் பர்கருக்கு தயாரா இருக்கிறேன். யார் என்ன? ஏன் என்னுடையது இவ்வளவு சின்ன வடிவமற்றது? என்னுடைய பர்கர் மிகச் சிறப்பானது. ஓ, என்னை நெரிக்கவும் நான் கனவு காண்கிறேன் போல் இருக்கிறது. அப்பதான் இது சிறிது நேரம் எடுக்கப் போகிறது. எனக்கு ஒரு கூழாங்குழல் திட்டம் இருக்கிறது. ஹே மேரி, அங்கே என்ன இருக்கிறது என்று பாருங்கள். உங்களுக்காக சிறிய அதிர்ச்சி நடக்க நான் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்? அங்கே எதுவும் இல்லை. என்னை விடுங்க. ஓ இல்ல, ஹா, நீ சரியதான் சொல்கிறாய். போதும், எனக்கு சாப்பிடணும். என்ன, அங்கே எங்க போறியா? நிறுத்து, அங்கேயே நிறுத்து. வாவ், அது சுற்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓ பரவாயில்லை, இதை நிறுத்த நான் செய்வேன். பிடிச்சேன். சரி, உன்னை பிடிச்சதற்கு மகிழ்ச்சி. இந்த பர்கர் ருசியாக இருக்கிறது. நீ செல்ல அடுத்ததா? நான் காத்திருக்கிறேன். நன்றி. இதை முழுகிக் கொள்ள ரெடியா இருக்கேன். அடே, அது மிகச் சரியான அணுகுமுறை என்றில்ல. நானும் இல்ல, நல்லாவே வேலை செய்தது. சரி, அப்புறம். ஆமாம். ஓ, காத்திரு. ஓ, அப்போதே சும்மா உன் வயிற்றை செக் பண்ணு. என்னுடைய கடவுள். Let's do this. ஓம் நோம் நோம் நோம். அது ஒரு அதிகமான அளவு இறைச்சி. ஓம் நோம் நோம். அவன் மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறான். ஓ ஓ இல்ல, இது நல்ல முடிவாக இருக்க மாட்டேன். ரொம்ப சுவையாக தெரிகிறது. சரி, அது ஒரு எதிர்பார்க்கப்பட்ட முடிவாகும். ஓ பாருங்கள், டெட். ஹே ஏ ஓ வாவ். ஓ என் கடவுளே. இல்ல இல்ல இல்ல, என்னை பார்த்து சிரிக்காதே. இதை நானே விரைவில் சரி பண்ணி விடுவேன். ஓ ஆஓ, எனக்கு 5 கொடு. ம் சரி சரி சரி. சாக்லேட் முட்டைகள். இது ருசியானதுன்னு நான் பணயம் வைக்கிறேன். ஆனால் இன்னும் அதிகமாக இருந்தால் சுவையும் அதிகமாகும். மேலும் அவற்றின் நிறைய தோரணம் இருந்தால் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். வா வா, சரி, எனக்கு கைகள் விளக்குங்கள். ஓயே, நான் போகிறேன். உங்களை பார்த்தால் அது உள்ளே உள்ளது. ஓ வா, நம்ப முடியவில்லை. அருமை. ஓ, விறுவிறுப்பானவற்றாயிருக்கின்ற. ஆம், இப்படி நல்லா எதையும் நான் சாப்பிடல. வாவ், என்னை கண்டிப்பாக உற்சாகமாக்குகிறது. மேலும் ஒன்று. ஓ, அசிங்கம். இது ஒரு கச்சா முட்டை. மிக மோசமான அதிர்ச்சி.
ஓ இல்ல, நான் ஒரு நல்லது பெற்றிருப்பேன் என நம்புறேன்.
இல்லை.
ஓ, நான் உறுதியாக இருக்க வேண்டும். அங்கே என்ன கேட்கின்றேன்? ஓ, என் கருத்துப்படி அறிவே ஓடுகிறது.
அதற்குள் என்ன இருக்கிறது?
போய் பாருங்கள், பாருங்கள். எனக்கு ஒரு பொம்மை கிடைச்சது. எனக்கு ஒரு பொம்மை கிடைச்சது. எனக்கு ஒரு பொம்மை கிடைச்சது. உங்களுக்கு கிடைக்கல.
அருமை. ஏ, நீ ஓரளவுக்கு கொடுமையாக இருக்க முடியும்.
ஒரு பொம்மை, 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 பொம்மை. என்ன இது காலியா? இல்ல. எவ்வளவு ஏமாற்றம். இப்ப நான் ரொம்ப கவலையா இருக்கேன். சாக்லேட் உதவி பண்ணும்னு நம்புறேன்.
காத்திருக்க வேண்டாம். இது ஸ்டிக்க பெரியதாக இருக்கும். சாரி.
ஓ, இல்ல.
இல்ல, வேண்டாம்.
அதை எடு, இதையும். ஆஹா, அற்புதம். மேரி ரத்தத்தை கிள்ளிக்கொள்ள மாட்டியிருக்கிறாளே.
ஓ, என் கடவுளே.
ஓ, இல்ல.
இப்போது அவையெல்லாம் உடைந்து விட்டன. இந்த அனைத்து துப்பாக்கி குண்டுகள் மற்றும் சந்ததி வகுப்புகளை பாருங்கள். தவறாது.
ப்ரோகோலி மாற்றம்தான். காய்கறிகள் பிடிக்கல.
அதே.
அது என்னுடையதா இல்லை என்று சொல்லுங்கள். இல்லை.
என்ன?
மீண்டும் முதலில் நான் தானா? ஆச்சரியமாக இல்லை. எனக்கு அதிர்ஷ்டம் வேண்டுங்கள். உஃப், குட்பை கொடிய உலகம். இதுவே முடிவு.
எழுந்திருட்டேன்.
நான் இத போனிட செய்ய எனக்கு ஒரு யோசனை உள்ளது. ஒரு சத்தான ஸ்மூத்தி உதவும். என்னால் இது சாத்தியமா? சுவை பார்ப்பதா? ரொம்ப கொஞ்சம் கூட இல்ல. நான் இத பண்ணிடலாம். இல்ல, ஆக மாட்டாது. ஓயோ.
அப்பாய்.
அப்பா, அழகா இருந்தது. ஏய், அவள் எங்கு சென்றாள்?
அவள் இலிருந்து வெளியே முயற்சிக்கின்றாள்.
அப்போ அவ உலகமான.
என்னை உதவுங்கள்.
மன்னிக்கவும் இடையூறுக்கு, ஆனால் எனக்கு உதவவும். நான் திரும்ப முடியாது.
அப்போ உங்களுடையதையும் உங்களுக்கு அனுப்பிவிடும். அங்கிருந்து பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஓ, இல்ல.
வாங்கிக்கொள்.
ஓ,
இது எல்லாம் உங்களுக்காக. அப்படியா? இது ஒரு எதிர்பாராத மாற்றம்.
நன்கு முடித்தாய்.
That is it for zero zai. Hey, அங்க அழகே.
ஹா ஹா ஹா, ப்ரொக்கோலி மிக மோசமானது நண்பா. அருவருப்பு.
ஆஃப், வாருங்க. ஷாதை பிரெஞ்சு வறுவல் ஒரு வறுவல் முட்டாள்தனமாய் இருக்க. நான் நிறைய இருக்கேன்.
ஆமா, உண்மையிலேயே.
ஓ, இந்த கோபுரம் எவ்வளவு உயரத்துக்கு செல்கிறதோ எனக்கு தெரியவில்லை. அதை இங்கேயே இப்போதே முடிக்கிறேன். மிகவும் சுவையாக இருக்கிறது.
ஐயோ, எனது புத்தகத்துல சாசா இல்லாமல் ஃப்ரைஸை உண்ண முடியாது. சரிதான், நான் ஷாஃபின் இருக்க. ஆமாம், ரொம்ப நல்ல யோசனை.
கெக்க கொடுக்கவும். ஓ டெட், கவனமாறு.
கர்.
நீங்கள் கிருபம் தீயவர்கள்.
இந்த பாட்டுல மிகவும் சிறியதும் வருத்தம் கரத்தை. நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். தயாரா? இங்கே நான் செல்கிறேன்.
ஆஹா, த ஆர்ட் கேட் விளையாட்டுல இருக்குது போல இருக்கு.
ஆம், நான் எப்போதும் விளையாடிய சிறந்த ஒன்று. இப்போது பார்க்கலாம். யாஹூ. ஓ இல்லை, ஆம், ஓ ஆமாம். இங்கே என் பழிவாங்கல்.
ஓ. இல்ல.
இல்லை இல்லை இல்லை, தயவு செய்து செய்யாதே. நிறுத்து, என் மீது தாக்குதல் நடக்கிறது.
ஆம், நீங்க தான். நீ என்ன மேல் சாஸ் ஊதினாய், நானும் அதே செய்கிறேன். சண்டை இன்னும் உள்ளது. மகிழுங்கள்.
நீங்கள் மிகவும் கொடூரமானவர்.
அதை அவர்கள் ஒருபோதும் சுத்தம் செய்ய மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். உணவின் அந்த முடிவிலங்கா அடுக்குகள் நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகளை மறக்க உதவுகின்றன. இந்த சவாலில் மிகவும் கலகலப்பாக இருந்த எங்கள் மூவருக்கும் ஒரு பெரிய கைதட்டல். நன்றாக செய்தீர்கள் அனைவரும். அடுத்த முறை வரை.